Hi friends, Baakiyalakshmi serial next episode ரிவ்யூவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே நம்ம ராதிகா யார் கூடயோ ஃபோன் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் மயூ இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வீடு ஃபுல்லாக தேடிக்கிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு வெளியே போய் தேடுறாங்க. அங்கே மயூ வந்து கோபியோட வீட்டு வாசலில் நின்றுக்கிட்டு இருக்காங்க. டேடி நம்மளை பார்க்க வரவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஏக்கத்தோடு நின்றுக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம ராதிகா என்ன மயூ இங்கே வந்து நின்றுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை மம்மி, இப்போ தான் இனியா அக்காவோட டான்ஸ் காம்படிஷன் முடிஞ்சு எல்லாருமே வீட்டுக்கு வந்தாங்க. டேடி என்னை பார்த்து வந்து விஷ் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு நான் பர்த்டே ட்ரெஸ்ஸை கூட சேஞ்ச் பண்ணாமல் இருக்கேன், டேடி வரமாட்டாரா மம்மி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாரு செல்லம், நீ வா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மயுவை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு, இங்கே பார் மயு, நம்ம மேலே யாருக்கு அன்பு இருக்கோ அவங்க நம்மளை தேடி வருவாங்க, நம்மளை அவங்களுக்காக காக்க வைக்க மாட்டாங்க, சரியா? அவர் வரலனாலுமே பரவாயில்ல சரியா அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம மயுவுக்கு ஆறுதல் சொல்கிறாங்க. மயு இருந்துட்டு திரும்பவும் கேட்குறாங்க, இல்லை மம்மி டேடி வருவான்னு சொல்லிட்டு தான் நான் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன், அப்போ அவர் இனிமேல் நம்மளை பார்க்க வரவே மாட்டாரா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பார் மயு, அவர் வந்தாலும் சரி வரலனாலும் சரி, நம்ம இந்த வீட்டை விட்டு காலி பண்ணிவிட்டு புது வீட்டுக்கு போயிட்டு உன்னுடைய பர்த்டேவும் ஹவுஸோட பர்த்டேவும் ஒன்றா சேர்ந்து கொண்டாடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே சமயம் உனக்கு நிறைய பெரிய கேக்காகவும் வாங்கியிருக்கேன், உன் மாமா உனக்கு கிஃப்ட்டு வாங்கியிருக்காராம், நம்ம புது வீட்டுக்கு போனதுமே அவர் அதை கொண்டு வந்து கொடுக்குறேன்னு சொன்னார். அதே சமயம் வீக்கெண்டு நம்ம ஒரு டூர் போகலாம் சரியா, நீயும் ஏற்கனவே கேட்டுக்கிட்டே இருந்தல்ல, நம்ம போயிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம பாட்டி கமலா இருந்துட்டு என்னை கூட்டிகிட்டு போவீங்களா இல்லை இங்கேயே விட்டுட்டு போயிடுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுதான் உனக்கு கால் வலி இல்லை, உன்னை எதுக்கு கூட்டிகிட்டு போயின்னு, நீ இங்கேயே இரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடி பாவி, எனக்கு கால் வலினா நான் வரமாட்டேன்னா என்ன, நானும் வரேன்டி, என்னை கூட்டின்னு போங்கடி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே நம்ம ராதிகா மயுவை கேட்குறாங்க, என்ன மயு உன் பாட்டியை கூட்டிகிட்டு போகலாமா வேணாவா, உன்னுடைய டிசிஷன் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே மயு இருந்துட்டு பாட்டியையும் கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிம்மா உன்னையும் கூட்டிகிட்டு போகிறேங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம கமலா இருந்துட்டு மயுவே சொல்லிட்டேன், சரி மயு நீ போயிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வா போ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம ராதிகா கமலா கிட்ட சொல்கிறாங்க, என் மனசு கஷ்டப்படக்கூடாது அப்படின்றதுக்காக மயு வந்து வெளியே சிரிக்கிற மாதிரி நடிக்கிறாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் தான் அவளை கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கேன், அவளை இனிமேல் நான் கஷ்டப்படாமல் பார்த்துக்குவேம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எல்லாம் என் தலையெழுத்து, எல்லாம் அந்த கோபியை நம்பினதுக்கு எனக்கு இன்னும் வேணும், இதுக்கு மேலேயும் வேணும், அவரை போய் நம்ப பாரு நான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராதிகாவும் அங்கேருந்து எழுந்திரிச்சு போயிடுறாங்க. கமலா ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இன்னொரு சைடு நம்ம கோபி வந்து ஃபோனை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ஈஸ்வரி வந்து பேசுகிறாங்க, இனியா ரொம்ப நல்லா டான்ஸ் ஆடினாப்பா, நான் நம்பவே இல்லை, அத்தனை பேர் முன்னாடி ஸ்டேஜில் ரொம்ப சூப்பராக டான்ஸ் ஆடினா அப்படின்னு சொல்லி இங்கே ஈஸ்வரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம்மா அப்படின்னு சொல்லி நம்ம கோபியுமே சொல்கிறாங்க. சரிங்கம்மா, இந்த பிரேஸ்லெட் நல்லா இருக்கா பாருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை காட்டுறாங்க. ஓ ரொம்ப நல்லா இருக்குடா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
சரிடா, இதை ஃபோன்லேயே வாங்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, இல்லைம்மா நம்ம இதில் செலக்ட் பண்ணிவிட்டு நம்ம நேர்லேயே போய் வாங்கிப்போம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிடா, நீ எதுக்கும் இனியாவை ஒரு வார்த்தை கேட்டுக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எதுக்குமா, எதுக்காக அவளை கேட்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை, நீ அவளுக்கு தானே வாங்கி கொடுக்க போகிற, டான்ஸ் நல்லா அழகாக ஆடினால அதுக்கு தானே அவளுக்கு இது பரிசு கொடுக்க போகிற அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் கோபி இருந்துட்டு, இல்லைம்மா மயூக்கு இன்றைக்கி பர்த்டே, அதனால் அவளுக்கு இந்த பிரேஸ்லெட்டை வாங்கிட்டு போயிட்டு கிஃப்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் நம்ம ஈஸ்வரி முகமே மாறிடுது. அவங்க அவளை பார்க்க போகவே கூடாது, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இங்கே வந்து நம்ம ஈஸ்வரி பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரி கோபி, எனக்கு நைட்டு ஒரு கனவு வந்துச்சு, ஏதோ ஒரு ஒளி மாதிரி வந்துச்சு, வந்து நீ நினச்சதை இங்கே எனக்கு நிறைவேற்றி கொடுக்க மாட்டியா, நீ வச்ச வேண்டுதலை நிறைவேற்றி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன மாதிரி இருக்குடா. ஏஞ்சி பார்த்தா யாருமே இல்லை. அதே சமயம் அப்போ தான் நம்ம செல்வி கால் பண்ணி நாளைக்கு நம்ம ஊரில் பண்டிகை அப்படின்னு சொல்லி சொன்னாடா. அப்போ நம்ம திருவிழாக்கு போயே ஆகணும், நான் ஏற்கனவே உனக்கு உடம்பு சரியாயிடுச்சுன்னா நான் வந்து 108 தேங்காவும் இன்னும் நிறைய சில வேண்டுதல்லாம் வச்சுருக்கேன்டா, அதை போய் நம்ம நிறைவேற்றிட்டு வந்துடணும், இல்லைன்னா ஏதாச்சும் சாமி குத்தமாயிடும், உனக்கும் ஏற்கனவே 2 டைம் உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு, நம்ம நாளைக்கே போயிட்டு வந்துடுவோம் கோபி அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. எங்கள் மயுவை வந்து கோபி பார்க்கக்கூடாது அப்படின்றதுக்காக அதை தடுக்கிறதுக்காக இங்கே ஈஸ்வரி ஒரு பிளான் பண்ணுறாங்க. எங்கள் கோபி இருந்துட்டு, எப்படிம்மா நாளைக்கு போயிட்டு வர முடியாதே, நாளைக்கு மயுவை பார்த்து இந்த நகையை வாங்கிட்டு போயிட்டு அவளுக்கு கிஃப்ட் பண்ணலான்னு இருந்தேன், நான் ஒரே நாளில் போயிட்டு வர முடியாதேம்மா, திருநெல்வேலியில் இருக்குது நம்ம குலதெய்வம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கோபி, நான் சொல்கிறதே கேட்பியா கேட்க மாட்டியாடா, நான் உனக்கு உயிரோடு இருக்கணுமா இருக்கக்கூடாதா, நான் வச்ச வேண்டுதல் நிறைவேறினாதான், இல்லைனா என்னை என் உயிருக்கு ஏதாச்சும் ஆபத்து வந்துடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அம்மா எதுக்காகம்மா இப்படியெல்லாம் பேசுகிறீங்க, நீங்கள் 100 வருஷம் நல்லா இருக்கீங்கம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு, அப்போ அம்மாவை கோயிலுக்கு கூட்டிகிட்டு போறியாடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரிம்மா போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே ஈஸ்வரியுமே மனசுக்குள்ளேயே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்பாடி, இவனை மயுவை பார்க்க விடவே கூடாது, அப்படி பார்க்க போனான்னா போயிட்டு அங்கேயே ஒரே அடியாக அங்கேயே இருந்துருவான், திரும்ப வரமாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரி நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பாக்கியா கணக்கு வழக்கு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ செல்வி வராங்க. என்னக்கா ஒரு புது மெனு ஏதோ புதுசாக கண்டுபிடிக்கிறேன்னு சொன்னீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் நான் நைட்டே நான் டிசைட் பண்ணி வச்சுட்டேன் என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு 2 பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஈஸ்வரி வந்து பாக்கியா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொல்லுங்க அத்தை அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, இரு வீட்டில் உள்ள எல்லாருமே வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு செனி இனியா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் உள்ள எல்லாருமே கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே வந்து அசம்பிள் ஆகிடுறாங்க. இங்கே நம்ம இனியா இருந்துட்டு, என்ன பாட்டி மீட்டிங்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் ஆமாம் மீட்டிங் தான், நம்ம எல்லாருமே நம்ம குலதெய்வத்துக்கு போயிட்டு வந்துடுவோம், நான் வேண்டுதல் வச்சுருக்கேன் கோபிக்காக அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. செல்லியா, நீ நம்ம எல்லாருக்கும் சரியாக போகிற மாதிரி ஒரு பெரிய காரை அரேஞ்ச் பண்ணி நம்ம கார்லேயே போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம பாக்கியா இருந்துட்டு, அத்தை நான் வரலைங்க அத்தை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுதான் பெரிய காரை தானே வச்சுருக்கு, அதுக்கப்புறம் நம்ம கார்லேயே போனால் காரில் இடம் பத்தலை, நான் பின்னாடி வரேன் நீங்கள் முன்னாடி போங்க அப்படின்னு சொல்லுவேன் அப்படின்றதுக்காக தான் நான் பெரிய காரவே சொல்லியிருக்கேன், ஏன் வரல நீ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது இல்லை அத்தை, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, இப்போ அங்கே போயிட்டு வரத்துக்கு 2-3 நாள் ஆகும், அது வரைக்கும் ரெஸ்டாரண்ட்டை மூடிய வச்சிருக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு என்ன மூடி வச்சுட்டு வா, அப்படி இல்லைன்னா அங்கே ஹோட்டலில் இருக்கிறவங்களவே வேலையை பார்த்துக்க சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது எப்படிங்க அத்தை முடியும், நான் இருந்தால் தான் அங்கே வேலையே நடக்கும், நான் வரல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம இனியா இருந்துட்டு ஏம்மா இப்படி பண்ணுறீங்க, எப்போ பாரு பிஸ்னஸ் பிஸ்னஸ்னே இருக்கீங்க, எங்கள் ஃபேமிலி கூட கொஞ்ச நேரமாச்சு டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ்மா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்கள் ஈஸ்வரியுமே சொல்கிறாங்க. செல்லின்னு இருந்துட்டு அதாம்மா எல்லாரும் நாங்கள் கூப்பிடுறோம்ல, நீங்களும் வாங்கம்மா போயிட்டு ஜாலியாக போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இல்லை செல்லியா எனக்கு வேலை இருக்குது நான் வரல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எனக்கும் கோவிலுக்கு வரணும்னு ஆசை தான், கோவிலுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது, வேறு என்ன பண்ணுறது, எனக்கு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாக்கியா அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இங்கே நம்ம பாட்டி இருந்துட்டு சரி அவள் வரலன்னா இருக்கா, நம்ம எல்லாரும் போவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம சென்னியுமே பாட்டி நானும் வரல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் நீ ஏதாச்சும் ரெஸ்டாரண்ட்லேருந்து வேலை செய்கிறியா, ரெஸ்டாரண்ட்டை மூடிட்டு வரணுமா என்ன அப்படின்ற மாதிரி கலாய்க்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சென்னி இருந்துட்டு ஐயோ பாட்டி எனக்கு ட்ராவல் பண்ணால் வாமிட் வரும், அதனால தான் நான் வரல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம ஈஸ்வர் இருந்துட்டு என்ன உன் ஆன்ட்டி வரலன்னு சொல்லிட்டு நீயும் வரலன்னு சொல்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம செல்லியன் இருந்துட்டு சரி சென்னி நீ வா, அதுக்கு ஏதாச்சும் டேப்லெட் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இல்லை செல்லியா அதெல்லாம் கரெக்டாக வராது, நான் வரல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம இனியா இருந்துட்டு ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. உடனே நம்ம ஈஸ்வரி சரி அவங்க யாரும் வரலன்னா இருக்கட்டும், என் பையனுக்காக நான் வேண்டுதல் வச்சுருக்கேன், நாங்கள் 2 பேர் மட்டும் போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே இனியா இருந்துட்டு பாட்டி நீங்கள் எதுக்கு தனியாக போகணும், நானும் அண்ணனும் உங்கள் கூட வரோம், அங்கே போயிட்டு நம்ம ஜாலியாக இருப்போம், ஃபோட்டோலாம் எடுத்து நம்ம வரலன்னு சொன்னவங்க கிட்டலாம் ஃபோட்டோ அனுப்பி நம்ம வெறுப்பேற்றலாம் அப்படின்னு சொல்லி சென்னியை பார்த்து சொல்கிறாங்க. இங்கே சென்னியுமே சைலண்ட்டாக போயிடுறாங்க. இங்கே எல்லாருமே கோவிலுக்கு போகிறதுக்காக எல்லாருமே ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணி எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்காங்க. இங்கே இனியா சொல்கிறாங்க, அம்மா நீயும் வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம இனியா நம்ம போகிற வழியில் சாப்பிட்றதுக்காக நம்ம பாக்கியா ஸ்நாக்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. ரொம்ப தேங்க்ஸ்மா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இனியா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம இனியாவும் செல்லியனும் ரொம்பவே பயங்கர சந்தோஷமாக இருக்காங்க, ரொம்பவே ஜாலியாக இருக்கும், ஆனால் அம்மாவும் வந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஈஸ்வரி இருந்துட்டு நீங்கள் எல்லாரும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கீங்க, அதை விட கோவிலுக்கு போகிறதுக்கு நம்ம கோபி தான் இன்னுமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கான் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் எல்லாம் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி இங்கே எல்லாருமே கிளம்புறாங்க. இங்கே பாக்கியா இருந்துட்டு பத்திரமா போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி சரி நாங்கள் போகிறது இருக்கட்டும், நீ ரெஸ்டாரண்ட்டே கெதின்னு கிடக்காத, சென்னியை பத்திரமா பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியும் அத்தை, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே கிளம்பிடுறாங்க. இன்னொரு சைடு நம்ம ராதிகாவும் மயுவும் வீட்டை விட்டு காலி பண்ணிடுறாங்க, புது வீட்டுக்கு போயிடுறாங்க. நம்ம மயுவோட பர்த்டேவை ரொம்பவே சூப்பராக கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம மயு இருந்துட்டு லாஸ்ட்டு நிமிஷத்துலையாச்சும் கண்டிப்பாக கோபி வந்துட மாட்டாரா, டேடி வந்து நமக்கு விஷ் பண்ண மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட் வரைக்குமே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம கோபி வரவே வரதில்ல. இங்கே தான் ஈஸ்வரி நம்ம கோபியை திசை திருப்பி கோவிலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்களே. நம்ம கோபிக்குமே நம்ம மயூ நினப்பாவே தான் இருக்குது. மயூ என்ன நினச்சிக்கிட்டு இருக்கான்னு தெரியலையே, நமக்காக கண்டிப்பாக வெயிட் பண்ணியிருப்பாவ அப்படின்னு சொல்லி இங்கே மயூவை பற்றியே தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. மறுநாள் காலையில் இங்கே நம்ம பாக்கியோட பக்கத்து வீட்டுக்கார் வந்து, பாக்கியா உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, ராதிகா வீட்டை காலி பண்ணி போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாக்கியா வந்து பயங்கர ஷாக் ஆகுறாங்க. ராதிகாவை பார்த்து போயிட்டு பேசுகிறாங்க. ஏன் ராதிகா எதுக்காக வீட்டை காலி பண்ணிட்டீங்க, நீங்கள் எடுத்திருக்க முடிவு உங்களுக்கு 100% கரெக்டுன்னு தோணுதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் இது வரைக்கும் எடுத்த முடிவு எல்லாமே தப்பாக தானே போயிருக்கு, அப்புறம் எப்படி நான் இந்த டைம் தான் கரெக்டாக முடிவு எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராதிகா சொல்கிறாங்க. நம்ம பாக்கியாவுமே ரொம்பவே ஃபீலிங்காக அங்கேருந்து வந்துடுறாங்க. மறுநாள் காலையில் நம்ம பாக்கியா வந்து வாக்கிங் போயிருக்காங்க பார்க்குக்கு. அங்கே நம்ம ராதிகா வந்து பாக்கியாவை மீட் பண்ணி பேசுகிறாங்க. பாக்கியா, நீங்கள் டிவோர்ஸ்க்கு அப்புறம் உங்கள் வாழ்க்கை வந்து ரொம்பவே கஷ்டமாக போச்சு தானே, உங்களுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்தது தானே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைங்க, எனக்கு டிவோர்ஸ்க்கு அப்புறம் தான் நான் ரொம்பவே சந்தோஷமாக இருந்தேன். அதே சமயம் நான் யாருன்ட்டு எனக்கே தெரிஞ்சிச்சு, என்னுடைய வாழ்க்கையில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்ட்டு எல்லாமே நானே கண்டுபிடிச்சேன். அதே சமயம் எனக்கு வெளி உலகமே தெரியாமல் இருந்தது. நான் எனக்கு எப்போ டிவோர்ஸ் ஆச்சோ அப்போ தான் வெளி உலகம் என்னன்ட்டு நான் புரிஞ்சுக்கினேன். நிறைய பிஸ்னஸ்ஸு ஸ்டார்ட் பண்ணேன், எல்லாமே நல்லா தான் போயிட்டுருக்கு இப்போ வரைக்குமே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் ராதிகா இருந்துட்டு, என் கல்யாண வாழ்க்கைக்கு பிறகு தான் நான் ரொம்பவே கஷ்டத்தை அனுபவிச்சிட்டேன், நான் கோபியை கல்யாணமே பண்ணியிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராதிகா வந்து பாக்கியா கிட்ட சொல்கிறாங்க. ரொம்பவே ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கோபியெல்லாம் கோவிலுக்கு 3 நாள் கழித்து கோவிலுக்கு போயிட்டு வந்துடுறாங்க. நம்ம மயுவை பார்க்கறதுக்காக வீட்டுக்கு போகிறாங்க. ஆனால் நம்ம ராதிகா மயு யாருமே அங்கே இருக்கிறதில்ல, புது வீட்டுக்கு மாறி போயிட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியாக விசாரித்து இங்கே மயுவை பார்க்கறதுக்காக ராதிகா வீட்டுக்கு போகிறாங்க. இங்கே ராதிகா இருந்துட்டு, இங்கே எதுக்காக வந்தீங்க, உங்களுக்காக மயு எவ்வளோ வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தா தெரியுமா, அவளோட பர்த்டேக்கு ஒரு விஷ் கூட பண்ணல, வந்து ஒரு வார்த்தை பேச கூட பேசலை, உங்களுக்காக உங்கள் வீட்டு வாசலவே பார்த்துக்கிட்டு இருந்தா, அவளை சமாதானப்படுத்தி நான் கூட்டிகிட்டு வந்தேன், கொஞ்சம் கூட அவள் நினைப்பு உங்களுக்கு இல்லாமல் போயிடுச்சுல்ல, அந்த வீட்டுக்கு போனதும் நீங்கள் அந்த வீட்டாளாவே மாறிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராதிகா ரொம்பவே ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க. நம்ம கோபி வந்து ராதிகா கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. என்னை மன்னிச்சிடு, என் அம்மா இது எனக்காக ஏதோ கோவிலில் வேண்டுதல் வச்சுருந்தாங்க, அதனால தான் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டுருந்தோம், என்னை மன்னிச்சிரு பாக்கிய ராதிகா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், உங்கள் மன்னிப்பும் வேண்டாம் எதுவும் வேண்டாம், நீங்கள் மயுவை பார்க்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோபி முகத்தில் காரி துப்பி வீட்டை விட்டு வெளியே அனுப்புகிறாங்க. அப்போ தான் நம்ம மயு வந்து பார்க்குறாங்க. மயுவுமே நம்ம கோபியை பயங்கரமாக திட்டுறாங்க. இதுக்கப்புறம் எங்களை பார்க்குறதுக்காக நீங்கள் வராதிங்க டேடி, நீங்கள் அம்மாவை ரொம்பவே கஷ்டப்படுத்தீங்க, அம்மா முகத்தில் நான் சிரிப்பை பார்த்தே ரொம்ப நாள் ஆயிடுச்சு, எப்போவுமே அழுதுகிட்டே தான் இருக்காங்க, சாப்பிட கூட சாப்பிட்றதில்ல, உங்களால் தான் எங்களுக்கு இப்படி ஒரு கஷ்டம், நீங்கள் என் பர்த்டேக்கு வந்து விஷ் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு நான் எவ்வளோ எதிர்பார்த்துட்டு இருந்தேன் தெரியுமா, ஆனால் நீங்கள் லாஸ்ட் வரைக்குமே வரவே வரலை, நான் உங்களை எதிர்பார்த்து ஏமாந்து போனது தான் அதிகம். இதுக்கப்புறம் எங்ககிட்ட வராதிங்க, நீங்கள் எங்கள் மேலே அன்பு காட்டவே காட்டுறதில்ல, பொய்யான நடிப்பை தான் இவ்வளோ நாளாக நீங்கள் காட்டிகிட்டு இருந்திருக்கீங்க, எங்கள் முகத்துலேயே முழிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மயு வந்து நம்ம கோபி நாக்க பிடுங்குற மாதிரி நல்லா கேட்டு அங்கேருந்து துரத்தி விட்டுறாங்க. நம்ம ராதிகாவுமே இதுக்கப்புறம் இந்த பக்கம் திரும்பி பார்க்காதீங்க, நாங்களும் உங்களை தேடி வரவே மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே கோபி வந்து ரொம்பவே ஃபீலிங்காக அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இங்கே மயு வந்து ராதிகாவுக்கு ஆறுதல் சொல்கிறாங்க. மம்மி நீங்கள் எதுக்காகவும் ஃபீல் பண்ணக்கூடாது, இனிமேல் டேடியை நினச்சி நீங்கள் கவலைப்படாதீங்க, நீங்கள் எப்போவுமே சந்தோஷமாக இருக்கணும், அது மட்டும்தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மயு வந்து ராதிகாவுக்கு ஆறுதல் சொல்கிறாங்க. ராதிகா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. கமலா கிட்ட சொல்கிறாங்க, மயுக்கு நான் தான் ஆறுதல் சொல்லணும், ஆனால் எனக்கு அவள் ஆறுதல் சொல்லிட்டு போகிறாம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதோட இந்த ப்ரொமோ முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே மயு வந்து கோபியை நல்லா முகத்தில் அடித்த மாதிரி பேசிட்டு போனது உங்கள் யாருக்கெல்லாம் பிடிக்குதோ அவங்க இந்த வீடியோக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. Thanks for வாட்சிங்.